மராத்தான் போட்டியை துவக்கி வைத்து ஓடிய அமைச்சர் மா சுப்பிரமணியன். பொதுமக்களிடம் உடல் ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் திருச்சியில் இன்று நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் பங்கேற்று இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரம் ஓடினார். திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே காவேரி மருத்துவமனை குழுமத்திற்கு சொந்தமான பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான மா காவேரி என்ற மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனை சார்பில் பொதுமக்களிடம் உடல் ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மாரத்தான் போட்டிகள் இன்று நடைபெற்றன. இன்று அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு மருத்துவமனை வளாகத்திற்கு வந்த சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் மாரத்தான் போட்டியை துவக்கி வைத்து அவரும் மாரத்தான் போட்டியில் பங்கேற்றார். திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் துவங்கிய இந்த மாரத்தான் ஓட்டம் சத்திரம் பேருந்து நிலையம், காந்தி மார்க்கெட், பாலக்கரை வழியாக மீண்டும் மருத்துவமனை வளாகத்தை வந்தடைந்தது. மொத்தம் இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்தை கடந்து வந்த அமைச்சர் உள்ளிட்டோருக்கு மருத்துவமனை செயல் இயக்குநர் செங்குட்டுவன் பதக்கங்களை வழங்கி நன்றிகளை தெரிவித்தார். மேலும் இருபத்தி ஒரு கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டர், இரண்டு கிலோமீட்டர் என்று மூன்று பிரிவுகளாக நடந்த மாரத்தான் ஓட்டத்தில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். குறிப்பாக சிறுவர்கள், இளைஞர்கள், பெண்கள் இப்போட்டிகளில் அதிகளவு பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.